பிளேயர்ஸ் மொத்தமே ஏழு பேர் தான் நாங்கள் இருப்போம். அந்த ஏழு பேருமே எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை ரொம்ப நன்றிண்ணே. நான் வந்து கேம் விளாண்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணுறப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் இப்போ ரீசெண்டாக எனக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி விளாடணும்னு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. அது
வணக்கம் கபடி சொந்தங்களே. இன்று நம்ம வந்திருக்க இடம் வந்து தி- திருச்சுழி. திருச்சியில் வந்து நம்ம ஏற்கனவே போஸ்ட் போட்டிருப்போம். ஆஹ் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டிருப்போம். நம்ம முத்து அவர்களை வந்து அஹ், நேர்காணல் வீடியோ எடுக்குன்னு சொல்லி போஸ்ட் போட்டிருப்போம். அதில் அண்ணனை பற்றி, நம்ம அவரோட வாழ்க்கை வரலாறு, அவர் கபடி பயணத்தை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அவர் முன்னாடி விளாண்ட விளையாட்டு, இப்போ என்ன பண்ணுறாரு, எல்லாமே அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வரீங்களா? வாங்க, அவர் போய் அவரை பார்த்து நம்ம என்னென்ன கேட்குறோம் கேட்போம். நம்ம அண்ணன் பக்கத்தில் முத்து நம்ம அண்ணன் இருக்கார், அவர் பேர் தெரிஞ்சு. வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கேண்ணே.
ஆ, உங்க
அனைத்து கபடி உறவுகளுக்கும் வணக்கம்.
பேர் எப்படி சொல்லுங்க?
என் பேர் முத்து. திருச்சுழி கிராமத்தில் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி கபடி குழு என்ற பேரில் நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமாக விளாண்டுட்டு வரோம்.
அண்ணா வணக்கம்ண்ணே. இப்போ நீங்கள் வந்து உங்கள் டீம் டீம் வந்து இப்போ இந்த டீம் நேம் என்னதுண்ணே?
பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி கபடி குழு திருச்சுழி.
ஓகே, இந்த டீம் வந்து எப்போ உ- உருவாக்குனீங்கண்ணே? எந்த வருஷம்ண்ணே?
இது நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து உச்சினிமா காளியம்மன் சொல்லி கபடி விளையாண்டுருந்தாங்க எங்கள் அப்பா எல்லாரும்.
ஓகே
அதுக்கப்புறம் எங்கள் கேப்டன் வந்து மகேந்திரன் ஒருத்தர் வந்து நாங்கள் எல்லாரையும் உருவாக்குறதுக்கு காலைல நாலு மணிக்கு ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகே
அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி கபடி குழுன்னு வைப்போம். இந்த நேம் வந்து நமக்கு எல்லாருக்கும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நாங்கள் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி கபடி குழுன்னு வச்சுட்டு நாங்கள் அது மூலியமாக எல்லாருமே டிஸ்ட்ரிக்ட் டிவிஷனல் எல்லா மேட்ச் விளாண்டுருந்தோம். அது மூலியமாக நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டு ரெண்டு வருஷம் விளாண்டுருக்கேன்.
ஓகே.
ஆமாம், விளாண்டுருக்கேன். அது மூலியமாக காலேஜ் லெவலில் யூனிவர்சிட்டி இது பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கேன்.
கபடி மூலியம் மூலியமா
கபடி மூலியமாக நல்ல பெனிஃபிட் கிடச்சி. நான் வந்து இது காலேஜில் கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணா மிஷனில் பிபிஎட் முடிச்சிக்கும் போது எனக்கு நல்ல வேல்யூ கிடச்சி. யூனிவர்சிட்டி லெவலில் பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருந்தேன். அது மூலியமாக கபடியில் வந்து ரொம்ப அனுபவங்கள் பட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண எங்கள் டீம் கேப்டன் மகேந்திரன், அப்புறம் பிளேயர்ஸ் மொத்தமே ஏழு பேர் தான் நாங்கள் இருப்போம். அந்த ஏழு பேருமே எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை தவிர்த்து எங்கள் ஊரில் இருக்க பெரியவங்க எல்லாருமே எங்கள் பிளேயர்ஸ்க்கு எதாவது அடிபட்டாலும், ஒரு இடத்துக்கு போனாலும், மேட்ச்சுக்கு போனாலும் அமௌண்ட்லேருந்து எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. எங்கள் ஊரை பிளேயர்ஸு எல்லாருமே எங்களுக்கு தெய்வமாக நினைக்கிறது எங்கள் ஊரில் பெரியவங்க. அவங்க எல்லாத்துக்குமே எங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா பண விஷயமா இருக்கட்டும், ஒரு டீ ஷர்ட்டு இல்லை ஒரு ஷூ, இந்த மாதிரி எது தேவைப்பட்டாலுமே உடனே பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி திருச்சிலையும் நீங்கள் ஹோம் டீம் விளாடுங்க, உங்களுக்கு என்ன வேணால் பண்ணுறோன்னு சொல்லி எங்கள் ஹோம் டீம் அப்படியே நிறுத்தி வச்சு நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதை எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கபடி மூலியமாக வந்து நான் உடற்கல்வி ஆசிரியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஒர்க் பண்ணிக்கிறீங்க?
ஆமாம், பந்தல்குடி பக்கத்தில் ராமநாயக்கன்பட்டி என்ற ஊரில்.
ஓகே,
டீச்சர்ஸு, ஹெச்எம் சார் எல்லாமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸ்போர்ட்ஸ்க்காக எனக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுமோ எல்லாமே பண்ணிடுவாங்க டீச்சர்.
கண்டிப்பாக
நான் அது மூலியமாக ஸ்டேட் லெவலில் அவங்கள பார்ட்டிசிபேஷன் பண்ண விட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ரீசெண்டாக நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் புலிரான் நாடர் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். அங்கே பாலாஜி சார்னு ஒரு ஹெச்எம் சார் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஸ்போர்ட்ஸ்க்காக என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் ஃபஸ்ட்டாக பண்ணுறேன். உங்களுக்கு என்னால் முடியாட்டி நான் அடுத்த ஆள் நான் ரெடி பண்ணி தரேன். நாங்கள் இப்போ அந்த ஸ்போர்ட்ஸ் மூலியமாகவே நான் ஒரு அஃபீஷியலாக இருக்கேன் விருதுநகர் மாவட்டத்தில்.
கண்டிப்பாக.
ஆமாம், கனி கனிமுத்துக்குமரன் சொல்லி செக்ரட்டரி சார், அவர் மூலியமாக நாங்கள் எல்லாமே அஃபீஷியலாக இருக்கேன். எனக்கு விருதுநகர் மாவட்டம் அஃபீஷியல்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
அதே மாதிரி நம்ம கேம் விளாண்டு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாலும் வெளியே வந்துட்டு அவங்க மோட்டிவேட்டர் பண்ணுவாங்க. இப்போயும் அஃபீஷியல்லையும் எனக்கு எதாவது தெரியலனான்னு அவங்க எடுத்து சொல்லிக் கொடுப்பாங்க. லெவலில் இருந்து இப்போ முதற்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரே ஆள்னா பிஜி கதிரேசன் சார். அவர் ஏரியா ராஜபாளையம் முகவூர், திருச்சி நாடார் ஸ்கூலில் பிடி அதிகாரி அவர் பண்ணிட்டு இருக்கார், உடற்கல்வி ஆசிரியராக. அவர் வந்து எனக்கு எந்த டயத்துலையும் எந்த ஹெல்ப்னாலும் கேளு தம்பி, உனக்கு உனக்கும் சரி உங்கள் டீமுக்கும் சரி நான் எந்த ஹெல்ப்னா பண்ண தயாராக இருக்கேன். உனக்கு மட்டும் நீ ஸ்போர்ட்ஸ்க்கு எதாவது எடுத்து கிளப் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் நான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலில் ஒன்னாப்லேருந்து எனக்கு காலேஜ் முடித்து நானே ஃபேமிலி மேன் ஆகிட்டேன். இப்போ முதல் கொண்டு சப்போர்ட் பண்ணுற ஒரே ஆள் பிஜி கதிரேசன் சார். அவரை எப்பயும் மறக்க மாட்டேன். எனக்கு ஒரு தகப்பனாக இருந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறாரு. அது ரொம்ப நன்றி சார்.
இப்போ நீங்கள் விளாண்டுருப்பீங்கல்ல, இப்போ விளாண்டதில் வந்து முன்னாடி இப்போ விளாட்ற பசங்க இப்போ இருந்ததில் முன்னாடி நீங்கள் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி கபடி பற்றி எப்படி எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
பத்து இருபது வருஷம் முன்னாடி கபடியை மதித்து வந்தாங்க.
கபடி பற்றி
இப்போ வந்து யாருமே கபடின்றதை விட போதைப் பொருளில் தான் அடிக்ட் ஆகிட்டு வராங்க. அது எதனாலனா கபடியில் வந்து வெயிட் கேட்டகரியில் மேட்ச் வைக்கிறாங்க. அந்த வெயிட் கேட்டகரினால நம்ம இதை வெயிட்டை குறைக்கின்றதுக்காக போதைப் பொருளை அடிக்ட் ஆகிறாங்க. டேப்லெட் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அது மூலியமாக அவங்களுக்கு வந்து ப்ராப்ளங்கள் அதிகமாக இருக்குது. அது அவங்களுக்கு தெரியாத அளவில் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் இப்போ எங்களோட கேம் போன காரணமே இந்த வெயிட் கேட்டகரி தான்.
ரெண்டாவது அப்போ வந்து திருச்சியிலே எனக்கு தெரிஞ்சு திருச்சியிலே வந்து நல்ல டீம்னா உங்கள் டீம் தான். ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக வந்து எங்கள் ஏரியா பக்கம் வருவீங்க, நல்ல டீம் உங்கள் டீமு.
ஆமாம்,
நானும் இப்போ ஆனால் வந்து நான் பார்த்ததுல திருச்சியில் வந்து பெஸ்ட்டான டீமும் உங்கள் டீம் மட்டும் தான். ஆனால் அந்த டீம் நல்லா இருந்துச்சு. இப்போ என்ன காரணம் ஆச்சு, என்ன காரணம்? ஏன்னா வந்து இப்போ உள்ள விளாட்ற பசங்க காசு விளாட்ற மாதிரி இருக்குது. ஏன்னா டீம் அந்த அளவுக்கு உடையுது. அதுக்கு என்னென்ன உங்கள் டீம் நல்லா இருந்துச்சு, இப்போ என்னென்ன டீம் என்னென்ன அதை சொல்லுங்கள்.
எங்கள் டீம் உடஞ்ச காரணமே எல்லாமே ஃபேமிலி சுச்சுவேஷன். ஆமாம், அது வேறு வெயிட் மேட்சாக வைக்கிறதுனால நாங்கள்லாம் வெயிட் ஓப்பன் கேட்டகரியில் என்ன எழுபது எண்பது தொண்ணூறு இந்த மாதிரி ஆகிட்டோம் எல்லாருமே.
ஓகே ஆ
அதனால் வெயிட் கேட்டகரியில் விளாட முடியல. அப்போ என்ன செஞ்சாங்க, வெயிட் மேட்ச் ஓப்பன் மேட்ச் நம்மளுக்கு எங்கேயும் நடக்க மாட்டேங்கிறதுனால அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷனை பார்த்து போயிட்டாங்க எல்லாருமே.
ஓகே ஓகே ஓகே
ஆமாம், அதனால் அதுக்கு முன்னாடி நாங்கள் கபடியை மதித்து விளாடும் போது வந்து எங்கள் ஊரில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிய யாருமே எங்கள் ஊரில் இளவட்ட பசங்க யாருமே ட்ரிங்க்ஸ் அடித்ததில்லை.
அடிச்சதில்லை.
அதிலேருந்து வெளியே வந்தாங்க. ஸ்போர்ட்ஸ்லேருந்து வெளியே வர்றப்போ தான் எங்கள் பசங்க எல்லாருமே ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி அடிக்ட் ஆகிட்டாங்க.
ஆ ஓகே ஓகே.
ஸ்போர்ட்ஸில் இருக்கிற வரைக்கும் யாருமே ட்ரிங்க்ஸில் இது பண்ணல.
இல்லை, இப்போ ஃபுல்லாமே அந்த இதுக்கு அடி அடிமைட்டா.
இப்போ எல்லாருமே ட்ரிங்க்ஸில் அடிக்ட் ஆகிட்டாங்க.
ஓகே ஓகே
நான் இப்போ கேமில் இருக்கிறதுனால நமக்கு அந்த இது இது தரல.
நல்லா தெரியுது.
ஆமாம்,
ஓகே ஓகே. ஒரு இருபது வருஷம் விளாண்டுருப்பீங்க. விளாடும்போது நீங்கள் காலையில் இன்னைக்கு மேட்ச் வச்சா இன்னைக்கு மேட்ச் வைக்கிறாங்க, இப்போ இன்னைக்கு நைட்டு மேட்ச் வச்சாங்கன்னா நீங்கள் நைட்டே போயிருவீங்கல்ல. ஆனால் இப்போ இப்போ உள்ள பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா நாளைக்கு நாளைக்கு மதியம் வர்றாங்க. இன்னைக்கு நைட்டு வச்சாங்கன்னா நாளைக்கு காலைல வர மாட்டாங்க, மதியம் ரெண்டு மணிக்கு மேலே வர்றாங்க. அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீ நீங்கள் விடும்போது எப்போ போவீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் விளாடும்போது எட்டு மணிக்கெல்லாம் ஊர்லேருந்து கிளம்பிடுவோம்.
கிளம்பிடுங்க.
ஆமாம், நாங்கள்
அந்த சாமி கும்பிட்டு எப்பயும் போல் பணி எடுத்து சாமி கும்பிட்டு கிரௌண்டில் கும்பிட்டு சைக்கிள் தானே, சைக்கிள் பைக்கு தானே?
ஆமாம் எங்கள் ஊர் கோயிலுக்கு வரோம். சைக்கிள் பைக்கில் போவோம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பஸ் வரும்.
பஸ்.
ஈவினிங் வந்து இப்போ நைட்டு ஆறு மணிக்கு ஒரு ஊருக்கு பஸ் இருக்கும், இல்லை நாலு மணிக்கு இருக்கும். அந்த டயத்துக்கே நாங்கள் கிளம்பிடுவோம்.
ஓகே.
நாலு மணிக்கு இருந்தாலும் கிளம்பிடணும், மதியம் இருந்தாலுமே கிளம்பி அந்த ஊரில் போய் வெயிட் பண்ணுவோம் மேட்ச்சுக்காக. ஆனால் இப்போ உள்ளவங்கலாம் அந்த மாதிரி இல்லை. இப்போ உள்ளவங்க எந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, கபடிக்கு எப்படி என்ட்ரன்ஸ் தேவை, அதனால நம்ம ரெண்டு நாள் கழிச்சு லாஸ்ட் நாள் வந்தாலும் லாஸ்ட் மணி நேரம் வந்தாலும் வாங்கிக்கிடுவாங்க அப்படின்றதுல அவங்க சனிக்கிழமை நைட் மேட்ச்னா ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வராங்க.
அந்த மாதிரி வாங்கிக்கலாம் ஒரு நம்பிக்கை.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்புறம் எப்படின்னா அப்போ வந்துட்டு பிளேயர் வந்துட்டு டைம் டைம்னு எப்படி கொடுப்பாங்க நீங்களே சொல்லுங்கள்.
டைம் கேட்குறது வந்து பிளேயர்ஸோட முட்டாள்தனம். ஏன்னா கேமை மதித்து வர்றது நம்ம நைட்டோட வந்து நீங்கள் பத்து ரெண்டு கேட்கணும், இல்லை இருபது இருபது கேட்டாலும் கூட ஓகே.
வர்ற டைம் வர கொடுக்கலாம்.
அதை விட்டு நம்ம கபடியை மதிச்சிருந்தா நைட்டு வந்துடுவாங்க. கபடியை மதிக்காத காரணத்தினால அவங்க மறுநாள் வந்துட்டு எனக்கு டைம் கொடுன்றாங்க. அப்படின்றப்ப அஃபீஷியல் என்ன செய்ய முடியும்னா அஞ்சு ரெண்டு இல்லை அஞ்சு இல்லை மூணு ரைடு நாலு ரைடு கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக
அப்போ பிளேயர்ஸ் என்ன செய்வாங்க, எதாக இருந்தாலும் நம்ம விளாண்டு போவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து டயத்தை கம்மி பண்ணல, அவங்களோட கேமை கம்மி பண்ணிக்கிறாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்கு டிவிஷனல் ஸ்டேட் போகிற லெவல் போகிற லெவலில் இருக்கிறத அதை அவங்களே கம்மி பண்ணிக்கிறாங்க.
கம்மிங்க.
இல்லைனா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து மேக்ஸிமம் எல்லாமே போயிருக்காங்க. ராஜபாளையம் ஏரியா எல்லாமே ஒரு ப்ரோ கபடி, இன்கம் டேக்ஸு, ஐசிஎஃப் எல்லா டீம்லையும் செலக்ட் ஆயிருக்காங்க. திருச்சுழி ஏரியாவில் உள்ளவங்க எல்லாமே என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம வெயிட் மேட்ச் விளாண்டா போதும் அப்படின்னு சொல்லி அதிகமாக டேப்லெட் இந்த மாதிரி யூஸ் பண்ணி விளாட்றாங்க. ஆமாம்,
ஒரு ஹோம் டீம் வந்திருக்கேன், உங்கள் கிளப் டீமு. இப்போ வந்து பல ஹெல்ப் பல ஹெல்ப் டீம் இருந்துச்சு, ஒரு ஊருக்காக இருந்தாங்க. இப்போ வந்து அந்த டீம் இல்லைண்ணே. ஒரு ஊர் நானும் பல ஊரில் பார்த்துருக்கேன். முன்ன இருந்த ஊர் கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஊர் நம்ம ஏரியா எடுத்துங்க, திருச்சிலி, விருதுநகர், ராம்நாடு, மத்தூர் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வந்து ஹோம் டீம் தான் இருப்பாங்க. இப்போ எல்லாமே ஹோம் டீம்னு நான் இப்போ கண்ணில் பார்த்ததே இல்லை. வர்றவங்க ஃபுல்லாக எட்டு ஊர் பிறகு தான் வர்றாங்க. ஒரு டீமில் இருந்தாங்கன்னா ஒருத்தர் இருக்க மாட்டேங்க, ஒருத்தன் டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன், திருச்சி ஒருத்தன், மதுரை ஒருத்தன்னு ஏழு பேர் செட் பண்ணி வர்றாங்க. அது என்ன காரணம்ண்ணே சொல்லுவீங்களா?
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா எல்லாமே ஊருக்காக விளாடணும்னு நினைப்போம்.
ஊருக்கு விளாடுங்க. ஆமாம், இப்போ உள்ள காசுக்கு விளாட ஆரம்பிச்சாங்க.
ஆமாம், இப்போ நாங்கள் விளாண்டு, ஆமாம் காசுக்காக தான் விளாட்றாங்க. நாங்கள் எப்போ என்ன பண்ணுவோம்னா கப்பு மட்டும் தான் இருக்கும், அமௌண்ட் இருக்காது.
ஓகே,
அப்போ நாங்கள் வந்து அந்த கபடி ஆர்வத்தில் போய் விளாடுவோம்.
கண்டிப்பாக.
இப்போ உள்ளவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, எனக்கு நான் எங்கள் ஊர் டீமில் இருந்தால் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ரவுண்ட் கேமில் தோற்றுருவோம் அப்படின்னு சொல்லி வேறு டீம் கொஞ்சம் கேம் நல்லா வந்தோடனே அட கோச் யாரையும் மதிக்காமல் அடுத்த ஊருக்கு போய் விளாட்றாங்க. எதனாலனா அதில் தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஆயிரம் ஐநூறு கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த காசையும் போத பொருள் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க.
அப்போ சொல்கிற மாதிரி அப்போ டீம் நம்ம நம்ம உள்ளூர் டீம் இதாக இல்லைம்னா அடி ஆகுதுல்ல. நீங்கள் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கெஸ்ட்டு போகிறீங்க, இப்போ நீங்களே வச்சுக்கோங்க, இப்போ நீங்களே ஆட போறீங்கன்னா அப்போ உங்கள் ஊர் டீம் இப்போ அடியாரும்ல.
உள்ளூர் டீம் அடியாதுன்னா ஆமாம், அது ரைட் தான். இப்போ எல்லா ஏரியாலையும் அப்படி தான். எல்லா டீமும் ஒருத்தன் நல்லா லெவலில் வரான். அப்போ கோச் என்ன செய்கிறாங்க, நீங்கள் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வாங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நான் என்கரேஜ் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
இவங்க என்ன செய்கிறாங்கன்னா என்கரேஜ் பண்ணுறதை விட்டுட்டு எனக்கு என்கரேஜ் எல்லாம் தேவையில்ல, நான் நல்ல லெவலுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு அமௌண்ட்டு தான் தேவைன்னு அமௌண்ட் ரீதியாக போயிடுறாங்க.
போயிடுறாங்க. அதனால டீம் உடையுது, எல்லா டீம் அதான் ஒரு காரணம்.
எல்லா டீமும் உடைய காரணமே தான். இப்போ நம்ம டீம் வந்து எல்லாமே வெயிட்டு ஓப்பன் வெயிட் போட்டாங்க. எழுபது எண்பதுன்றப்ப வெயிட் கேட்டகரியில் ஆட முடியாது.
ஓகே
ஓப்பன் கேட்டகரியை எங்கேயும் வைக்க மாட்டேங்கிறாங்க ஓப்பன் மேட்ச்.
ஓகே
அதனால் எங்கள் டீமும் போயிடுச்சு, எனக்கு கேமும் இதாகிடுச்சு. நான் ஸ்கூல் லெவலில் ஜோனலில் வந்து டிஸ்ட்ரிக் போனோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக எங்கள் ஸ்கூலில் வந்து டிஸ்ட்ரிக் போகிறப்ப ரெண்டாவது ரவுண்டு முப்பத்தி ரெண்டு போனஸ் போட்டேன்.
ஆ
ஒரே ஆள் முப்பத்தி ரெண்டு போனஸு. அந்த மேட்ச் மூணு ரவுண்டு ஆடி இருக்கோம் டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்சில். மூணு ரவுண்டுமே ஒரு ரைடு லாக்கில்.
நான் பாட்டு அண்ணா, முத முத கபடி எங்கே வந்தீங்க? உங்களோட உங்களோட கபடி லைஃப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நாங்கள் வந்து திருச்சுழியில் தான் ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா எல்லோரும் ஆடிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் அவங்க மேட்ச் பார்க்குறதுக்காகவே நாங்கள் உட்காந்துருப்போம்.
ஓகே,
ஸ்டார்ட் பண்ணல, உட்காந்துருப்போம். அந்த பார்க்க பார்க்க எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு.
இன்ட்ரெஸ்ட் வருது.
அதனால் நாங்கள் விளாட ஆரம்பிச்சோம். விளாட ஆரம்பிச்சோன்னா யூனிஃபார்ம் எதுவுமே இருக்காது. ஸ்கூல் ட்ரெஸ், ஸ்கூல் போட்டோன்னா ஸ்கூல் ட்ரெஸ்ஸோட சின்ன பசங்க விளாடுவோம்.
ஓகே,
அப்போ சிக்ஸ்த்து படிக்கும்போது எங்கள் அப்பா என்ன ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா, ஸ்போர்ட்ஸில் சேர்ந்தாங்க.
இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
அதுக்கடுத்து எங்கள் பிடி சார், நான் வந்து இப்போ ஒன்று டு டுவெல்த்து முடிய நாடார் ஸ்கூலில் தான் படித்தேன். திருச்சி நாடார் ஸ்கூலில் டி நாடார் ஸ்கூலில் தான் படித்தேன்.
அப்படி திரும்பி
நாடார் ஸ்கூலில் படிக்கும்போது எங்கள் கோச்ன்ற பிடி சார் வந்து கதிரேசன் சார். அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, நீ வந்து என்ன வேணால் பண்ணு, படி, படிக்காம போ, அது உன்னோடது, எனக்கு ஸ்போர்ட்ஸில் நல்லா வரணும் அப்படின்றப்ப ஸ்போர்ட்ஸுக்காக எனக்கு காலையிலையும் ம மதியம் ஈவினிங் மூணு டைமே எனக்காக அவர் ரொம்ப செலவு பண்ணார்.
நல்லா வரணும்.
எனக்கு ஃபீ ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து எனக்கு வீட்டில் செலவு காசுலாம் எல்லாமே அவரே பார்த்து, எதனால ஸ்போர்ட்ஸுக்கு ஸ்போர்ட்ஸில் நீ நல்லா வரணும்னாரு. அது மூலியமாகவே ஸ்போர்ட்ஸில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நான் ஒரு ஆளே கொண்டு வர மாதிரி வருவேன். எப்பயுமே ஒரு மேட்ச் விளாண்டோன்னா எனக்கு இருபது போனஸ் குறையாமல் போடுவேன்.
ஓகேண்ணே, உங்களோட ரோல் மாடல்னா ரோல் மாடல் இப்போ நீ நான் இவங்களை பார்த்து இப்போ விளாண்டேனே, இப்போ இவங்க தான் எனக்கு வந்து ஒரு அவங்கள பார்த்து நான் வந்து கொஞ்சம் விளாட்னு ஆசை இருந்துச்சு. அதாவது ரோல் மாடல் யாருண்ணே சொல்லுங்கண்ணே.
எங்கள் டீமில் ரோல் மாடல்னால் மகேந்திரன் ஒருத்தர், என் கேப்டன்.
கேப்டனா?
ஆமாம், கேப்டன் நம்ம ஊர் தான், திருச்சுழி தான்.
நம்ம தானா? நம்ம
அவர் தான் எங்களை எல்லாரையும் கொண்டு வந்தார்.
கண்டிப்பாக
கொண்டு வந்து வரப்போ என்ன செஞ்சார்னா, எங்களை எங்களுக்காக ஹார்ட் ஒர்க் அவர் அதிகமாக பண்ணார். மூன்றைக்கெல்லாம் எந்திரிச்சு எங்களை எழுப்பிட்டு காலையில் மார்னிங் அண்ட் ஈவினிங் ஈவினிங் ரெண்டு செஷனுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுன்ட்டு அவர் ஹார்ட் ஒர்க் போட்டு தான் எங்களை கொண்டு வந்தார்.
பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் எங்கள் காலேஜ் லெவலில் விளாட்றப்ப எங்கள் கிளப்பு ஜிவிஜி கிளப்னு ஒரு கிளப்புக்கு நான் ஆடிக்கிட்டு இருந்தேன். அது ஆர்போர்ட் ஆத்திப்பட்டின்றதில் ஜிவி சார் அந்த மூலியமாக ஆடும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் கிடச்சி.
ஓகே, ஜிவிஜி நம்ம அருப்புக்கோட்டை தானே? ஆ, அருப்புக்கோட்டை.
காலேஜ் லெவலில் நல்லா பார்ட்டிசிபேஷன் பண்ணலான்னு. நான் யூஜி அருப்புக்கோட்டை தேவங்கர் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறப்ப ஹரி சார்னு ஒருத்தர் இருந்தார். ஹரி சார் அவரும் எனக்கு மூணு வருஷம் ஃபீஸ் கட்டி, எனக்காகவே மூணு வருஷம் ஃபீஸ் கட்டி படிக்க விட்டார். நீ படி, உனக்கு என்ன வேணால் ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு ஸ்போர்ட்ஸில் விளாண்டான்னு அப்படின்றப்ப அதில் நான் செலக்ட் ஆகி யூனிவர்சிட்டி லெவலில் செலக்ட் ஆயிருந்தேன். செலக்ட் ஆகி போகும்போது அதில் கொஞ்சம் கேம் இதாக ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு யூனிவர்சிட்டி போடல. அதுக்கப்புறம் ராமகிருஷ்ணா மிஷனில் பிபெட் யூஜி படித்தேன். யூஜி படிக்கும்போது எனக்கு சத்தி சார்னு ஒருத்தர் எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தார். கபடி கோச் அவர்.
ஆ
அவர் எமோஷனல் பீச் நல்லா கொடுப்பாரு, மோட்டிவேட்டட் பண்ணுவார். அவர் மூலியமாக நான் ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கேன்.
okay okay okay. Club team வச்சிருக்கேன்னு நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு கிளப் டீம் வச்சிருக்க காரணம் வந்து ஏன்னு தெரியல, என்ன காரணம் சொல்கிறீங்களா?
எங்களுக்கு வந்து கோச் மோட்டிவேட்டட் பண்ணனால தான் இவ்வளோ தூரம் வந்தோம்.
கண்டிப்பாக நீங்கள் அவர் இல்லாட்டா நீங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டீங்க.
அந்த கோச் இந்த லெவலுக்கு வந்திருக்க முடியாது. இப்போ யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இப்போ நம்மளுக்கு ராம்நாடு, தூத்துக்குடி, தி விருதுநகர், ஆமாம்,
திருச்சியில் இப்போ நீங்கள் மட்டும்தான். ஆமாம், அதனால் உங்களுக்கு கோச்சு தான் உங்களுக்கு உங்களுக்கு
திருச்சுழி ஏரியாவில் எல்லாருக்குமே தெரியும் நம்ம விளாட்றது. அதனால் இப்போ நம்மளும் ஒரு கோச்சாக இருந்து ஒரு பத்து பேரை உருவாக்கிட்டோம்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில்
கபடிக்கு முக்கியமாக இருக்குது. இப்போ வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவிலுமே கபடி முக்கியமாக எல்லாத்துக்குமே இருக்குது, நடக்குதுல்ல.
இப்போ கபடிக்காக கவர்மெண்ட் கோட்டா ஒதுக்கிறாங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஒதுக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ்க்குன்னு ஃப்ரீ சீட்டு கிடைக்குது காலேஜில், ஃபுட்டு கிடைக்குது. நாங்கள் விளாடும் போது ஃபுட்டு எதுவுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ எல்லாமே கபடி மூலியமாக எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்குது. அப்படின்றப்ப நம்ம ஒரு பத்து பேரை உருவாக்கி விடுவோம். ஏன்னா கஷ்டப்படுற பிள்ளைகளை உருவாக்கிட்டோம்னா அவங்க மேல் மேலே முன்னேறணும், ஒரு ஜாபுக்கு வரணுன்றனால நம்ம ரெடி பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த ரெடி பண்ணிக்கிங்க.
ஆமாம், ஒரு டீமாக கோஆர்டினேஷன் வந்தோம்.
ஓகே ஓகே.
செட்டாக வரும்போது நாங்கள் மேட்ச்னு சொன்னாங்க. மேட்ச்னு சொன்னாலும் எங்கள் அப்பா வந்துட்டு கேட்டோம், இந்த மாதிரி மேட்ச் வைக்கிறாங்க நாங்கள் போகலாமான்னு கேட்கும்போது இந்த கப்பு அடிக்கிறதுக்கு ஐம்பது டீம் வந்துருச்சு.
கண்டிப்பாக.
எதனாலனா இந்த கப்பு மட்டும்தான்.
ஏன்னா இல்லைண்ணே, முன்னாடி முன்னாடி ஒரு பத்து வருஷம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கப்பு தானே ஃபேமஸ். இந்த இந்த கப்புக்குன்னு நம்ம வந்து கஷ்டப்படுவோம். முன்னாடி ஹோம் டீம் ஃபுல்லாமே இந்த கப்பு தான்.
கண்டிப்பாக.
பரிசு வந்து ரெண்டாயிரம் இருக்குமா, ரெண்டாயிரம் இருக்கும், கப்பு இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் அதுக்கு அவ்வளோ மோட்டிவாக இருக்கும், அவ்வளோ டீம் இருக்கும். மேட்ச் வந்து அப்போ இல்லாமல் இல்லை. அப்போல்லாம் முன்னாடி வந்து நம்ம அந்த மேட்டு இதெல்லாம் இல்லைல்ல, முன்னாடி மண் தர தண்ணியில் போட்டு உருண்டுக்கிட்டு கத்த ரத்த கைது ஆடுவோம்ல, இந்த கப்பு கண்டி தான் ஆடுவோம்.
ஆமாம்,
அப்படி காலங்கள் மாறி இப்போ வந்து இப்படி இருந்துச்சு. இதை பற்றி இந்த சொல்லுங்க, இந்த கப்பை பற்றி உங்கள் டீம்.
இந்த கப்பை வாங்குறதுக்கு கபடியை மதித்து விளாண்டாங்க.
கண்டிப்பாக
இப்போ அந்த காசுக்காக நம்ம போவோம், அந்த கப்பு கப்புன்ற மைண்டில் யாரும் வர மாட்டாங்க, காசுக்காக தான். அப்போ உள்ள பிளேயர் யாருமே இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா மனதி கணேசன் அவர் அர்ஜுனா அவர் வாங்கியிருக்காரு.
கண்டிப்பாக
சார் வந்து மனதி கணேசன் சார் வந்து எனக்கு நான் ஜூனியர் கேம்பில் ரெண்டு வருஷம் இருந்தேன். எனக்கு ராஜபாளையத்தில் எனக்கு கோச் கொடுக்க வந்தாங்க. அப்படின்றப்ப அவர் இந்த கப்பை விளா வாங்கினதுனால தான் இப்போ இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்க.
கண்டிப்பாக
அப்பயே பெரிய கப்பை வச்சிருந்தாங்கன்னா கப்புக்கு காசுக்கு மட்டும் தான் அவர் பேர். இப்போ வந்து போனது விளையாட்டு கபடியை மதிச்சார், கப்பை மதிச்சார். இப்போ அவர் மூலியமாக ஒரு ஆயிரம் பிளேயர்ஸை உருவாக்கி விடுறாரு. ஆமாம், இப்போ படத்து மூலியமாக போய் அவரோட இம்ப்ரூவ்மெண்ட்டை எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க.
படத்து மூலியமாக போய் இப்போ அவருக்கு கண்டிப்பாக.
இப்போ அதை பார்க்கும்போது எங்களுக்கு நாங்கள் கேமை நிறுத்திடலாம்னு சொல்லி நினச்சோம். ஆனால் இப்போ எங்களுக்கே ஒரு ஆர்வம் வந்து மனது கணேஷ் சார் மாதிரி வர முடியாட்டியும் அவர் ஸ்டூடெண்டாச்சும் வருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் விளாண்டுட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. இந்த கப்பு நீங்கள்
எங்கள் டீம் கோம் டீம் வந்து காரைக்குளம்ன்ற ஊரில் விளாண்டோம்.
ஓகே ஆ
திருலவனை அவரை வச்ச மேட்ச்சு. அவர் இப்போ தமிழ்நாடு காவல்துறையாக இருக்கார், ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலம் மூலியமாக அவருக்கு அவங்க ஊரில் இருந்தது.
ஓகே ஓகே ஓகே. அப்படி மோட்டிவேட் பண்ணது உங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணது மோட்டிவேட் பண்ண யாருண்ணே?
நம்ம ஏரியாவில் வந்து மோட்டிவேட்டட் பண்ண வந்து ஒரு நாலஞ்சு ஊரில் வந்து சீனியர் பிளேயர்ஸ் இருக்காங்க. அவங்கள பார்த்தா நாங்கள் வந்தோம் ஃபஸ்ட்டு.
யார் யார்
பச்சேரின்னு பார்த்தோம்னா பச்சேரியில் வந்து ஒரு பத்து இருபது பேர் இருக்காங்க. அதில் லாலானே, மாரி, தினேசனே எல்லாமே ஆடிக்கிட்டு இருந்தாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் காரைக்குளம், காரைக்குளத்தில் வந்து திருலவனை, ஆமாம் திருலவனை அவங்க ஏரியாவில் அப்போ நாங்கள் ஹோம் டீம் தான் விளாடுவோம்.
ஹோம் டீமாக வந்தீங்களா நீங்கள்?
அவங்கள பார்த்து தான் கேமை பழகணும்.
பழனிங்க. ஓகே ஓகே.
ஆமாம், எங்கள் ஏரியா ஃபுல்லாமே இவங்க நல்ல பிளேயர் ஒரு டீமாக வருவாங்க. எப்பயுமே டீமாக விளாட்னா அவங்க ஹோம் டீம் தான் ஆடுவாங்க, நீட்டாக ஆடுவாங்க, சின்ன பசங்களை வச்சு ஆடுவாங்க.
ஆ
அதனால இதாக இருக்கும். இடையங்குளத்தில் பார்த்தா ராஜ்குமார், திருப்பதி என்ன ரெண்டு பேர் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் செம்மன் இன்ஜின் பார்த்தீங்கன்னா இது கருப்பையனை, தங்கவேலனை, இவங்களாம் வீரசரம் இவங்கெல்லாம் கொஞ்சம் நாங்கள் சப்போர்ட் பண்ணி தூக்கி விடுவாங்க எல்லாருமே.
செம்மஞ்சில் நாலு டீம் தானே அப்போல்லாம் கொஞ்சம்.
செம்மஞ்செல்லாம் அப்போ ஃபார்மில் இருப்பாங்க. அதே மாதிரி மாதத்துக்கு நாலு மேட்ச் வைப்பாங்க. எதனாலனா நம்ம ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி ஆடுவோம்.
கண்டிப்பாக.
மாதத்துக்கு நாலு மேட்ச் ஆடும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் வரும். அது மூலியமாக நாங்கள் எங்கள் ஹோம் டீமாக ஆடினாலுமே தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, ராம்நாடு, தூத்துக்குடி எல்லா ஏரியாவுக்கும் போய் ஆடுவோம்.
சரி
எல்லாமே பைக்கு தான், பைக்கு இல்லை பஸ்ஸு போவோம், விளாடுவோம், வந்துடுவோம். ஆனால் ஜெயிச்சாலும் தோத்தாலும் அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடும். மிச்ச காசு வச்சிருந்தாங்கன்னா கோச் என்ன சொல்லுவார், அடுத்த மேட்ச்சுக்கு போகிற பைஸ் பண்ணுவோன்னாரு.
சரி சரி.
வேறு கெஸ்ட் பிளேயர்லாம் கூப்பிட்டு ஷேர் பண்ணுற அந்த மைண்டே இருக்காது நமக்கு.
விருது.
மாவட்டத்தில் அனைத்து அஃபீஷியல்ஸும் செக்ரட்டரி சார் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் எங்கள் பவான் ஸ்ரீ ரமாமர்ஸ் கபடி குழு சார்பாக அஃபீஷியல்ஸுக்கும் அசோசியேஷன் சார் அசோசியேஷனுக்கும் எங்கள் கபடியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே நண்பர்களே, நம்ம அண்ணனை ப- அண்ணனை பார்த்தோம், சந்தித்தோம். கேள்வி நம்ம கபடியை பற்றி முழுக்க முழுக்க ஒரு நேர்காணல் வீடியோ எடுத்து எடுத்திருக்கோம். வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு அப்போ அப்போ அப்டேட் பண்ணுவேன், கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன்.
அண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. நான் வந்து கேம் விளாண்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணுறப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் இப்போ ரீசெண்டாக எனக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி விளாடணும்னு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. அதே மாதிரி விருதுநகர், விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு, ராம்நாடு, தூத்துக்குடி இந்த ஏரியாவில் ஃபுல்லாக பிளேயர்ஸ் நல்லா முன்னேறி வராங்க. டிஎன் மாஸ்டர் வந்து அவங்கள வீடியோ எடுத்து போகிறதுனால அவங்க இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம யூடியூப்பில் இந்த அளவில் வந்துட்டோம், மேலும் மேலும் போகணும்னு சொல்கிறதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க செலெக்ஷன் ஏதாவது அட்டன் பண்ணி ஒரு நல்ல ஜாபுக்கு போனாலுமே அது உங்களை தானே சார்ந்து வரும். நான் டிஎன் மாஸ்டர் அவர்களுக்கு பவான் ஸ்ரீ ரமண கபடி குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.